இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது லஞ்ச் மெனு ரெசிபி தான், PalakKeeraiSambar. பட் சவுத் இந்தியன் ஸ்டைலில். ஒரு பவுல் நிறைய ரைஸ் போட்டு அதில் சூடான இந்த கீரை சாம்பாரோட கொஞ்சமாக நெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. வீட்டில் கீரை சாப்பிடாத குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கரில் துவரம்பருப்போட மஞ்சள் தூள், காயப்பொடி சேர்த்து மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன லெமன் சைஸ் புளியும் ஊற வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் தேங்காய், ஜீரகம் ரெண்டையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு ஜீரகம், வெங்காயம், தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சாம்பார் பொடி சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும். அதுக்கப்புறமா கரைச்சி வச்சிருக்க புளி கரைசல் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. புளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா வேக வச்சிருக்க பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி, அரைச்சி வச்சிருக்க தேங்காய், உப்பு போட்டு கொதிக்க விடணும். ஒரு டென் மினிட்ஸ் கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பாலக்கீரையும் அதோட சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல அடுப்பு அணைச்சிருங்க. அதுக்கப்புறம் சைடில் ஒரு பேன்ல கடுகு, உளுந்த பருப்பு, சின்ன வெங்காயம் தாளிப்பு சேர்த்து இறக்குனா நல்லா வாசனையான பாலக்கீரை சாம்பார் ரெடி. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.